கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமானவர்களே, தகப்பனுடைய அன்பை விட்டு, வீட்டை விட்டு தூரம் போன, சபையை விட்டு தூரம் போன, ஓடி போன நீங்கள் பாவி என்று நினைத்து, அப்பா பேச மாட்டார், மன்னிக்க மாட்டார் என்று நினைத்து மேலும் மேலும் பாவத்துக்கு உட்பட்டிருக்கிற ஜனங்களே, சபைக்கு போகாம ஜெபிக்காம ஊழியம் செய்யாம இருக்கிற பிள்ளைகளே, நண்பர்களே, நீங்க யாராக இருந்தாலும் மனம் திரும்பி வரும்போது அப்பா பிதா அவர் அன்பு மாறாதவர். உங்களுக்காக வைத்திருக்கிற ஆஸ்திகள் அனைத்தையும் அவர் மீண்டும் உங்களுக்கு கொடுக்க பிரியமா இருக்கிறார். பாருங்கள், லூக்காவின் புஸ்தகம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இருபத்தி மூணாவது வசனம் பார்க்கும்போது, இளைய குமாரன் தன் தகப்பனிடத்தில் ஆஸ்திகளை பங்கிட்டு பெற்றுக்கொண்டு சண்டையிட்டு வாங்கி கொண்டு ஓடிப்போனான். தகாத விதமாய் தகாத நண்பர்களோடு சரியில்லாத நண்பர்களோடு சேர்ந்து தன் கொண்டு போன பொண்ணு பொருள்களை பணங்களை எல்லாத்தையும் அழிச்சிட்டான். சாப்பாட்டுக்கு கஷ்டம், நல்ல சாப்பாடு இல்லை, பன்னி மேய்க்கிறதுக்கு வேலைக்கு போகிறான், இன்னைக்கு வைக்கக்கூடிய தவிட கூட அவனுக்கு கொடுக்க ஆள் இல்லை. அப்போதான் அவன் புத்தி தெளிவடைந்து, அப்பா வீட்டில் பூர்த்தியான சாப்பாடு, வேலைக்காரர்களுக்கு திருப்தியான சாப்பாடு இருக்கிறது, கொடுக்கறாரு, நம்ம கொடுத்து வந்தோம், பார்த்தோம், நமக்கோ இங்கே வேலை செய்கிறோம், பன்றிக்கு வைக்க வைக்கும் தவிடு கூட நமக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி, அப்பா வீட்டில் வேலைக்காரர் ஒருவராக போயாச்சு அங்கே செய்யலாம் என்று சொல்லி புறப்பட்டு வரும்போது, தூரத்திலிருந்து வரும்போதே தகப்பன் அவரை பார்த்து ஓடி போய் கட்டி அணைத்து முத்தமிட்டு அவனை வீட்டில் சேர்த்துக் கொள்வதை பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, தன் வேலைக்காரனை ஆணையிட்டு தன் மகனுக்கு ராஜா வீட்டு பிள்ளை ராஜா வஸ்திரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வெண் வஸ்திரத்தை அவனுக்கு கொடுத்து, கால்களுக்கு பாதாட்சிகளை கொடுத்து, தங்க மோந்திரம், முத்திரை மோந்திரம், ராஜாவுடைய பிள்ளை என்பது அடையாளமாக முத்திரை மோந்திரம், மகிமையானது தங்க மோந்திரத்தை, மகிமையான மோந்திரத்தை அவனுக்கு கொடுத்து, கொழுத்த கன்றில் அடித்து திருப்தியாய் சாப்பிட்டு சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் வண்ணமாக இருக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் அப்பா சோதிப்பாரு, அப்பா கஷ்டப்படுத்துவார், அப்பா அடிப்பார், திட்டுவார், மன்னிக்க மாட்டார் என்று அந்த எண்ணத்தோடு மேலும் மேலும் பாவம் செய்யாதபடிக்கு திருத்தி கொள்ள தேவ சமூகத்தில் அப்பா வீட்டுக்கு திரும்பி வாங்க. அவர் மன்னிக்கவே தேவகுமாரனாகிய அவர் மனுஷகுமாரனாக இந்த பூமிக்கு வந்து அநேகர் ரட்சிக்கும்படி, அநேகர் ஆஸ்வதிக்கும்படி, அனைவரை விடுவிக்கும்படி, அனைவரை காப்பாற்றும்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். மாறாத அன்பு தகப்பனின் அன்பு. தன் சொந்த மகனையே இந்த பூமியில அனுப்பினார் பலியாக.
பலியிடுவதற்காக நம்மை இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களையும் சாபங்களையும் மன்னித்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமை நிறைவாக மாற்றுவார். தகப்பன் வீட்டுக்கு வாங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறாதவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. அவர் மீது நம்பிக்கை வைத்து அப்பா நம்மளை திட்ட மாட்டார், அடிக்க மாட்டார், தண்டிக்க மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார், நம்மளை நேசிப்பார், நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளை காப்பாற்றுவார், ரட்சிப்பார் என்ற அந்த நம்பிக்கையோடு விசுவாசம் நீங்கள் வருவீர்களானால் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை மன்னிப்பார். சபைக்கு வாங்க. இதுக்காக தான் ரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனுஷனாக வந்தார், மனுஷகுமாரனாக வந்தார், தேவகுமாரனாக வந்தார், நம்மை ஆசீர்வதிக்க வந்தார், நம்மை விடுவிக்க வந்தார், நம்மை தப்பு வைக்க வந்தார். உங்களுடைய எல்லா பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் நோய்களையும் அக்கிரமங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய சமாதியை உங்களுக்கு கொடுக்க வந்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.